Hello friends, welcome to Ambience Kitchen. Chicken எடுத்தால் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு chicken gravy ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான அல்டிமேட்டான ஒரு கிரேவி. இது பார்த்தீங்கன்னா ஆப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, அப்புறம் கல் தோசைக்கு, வெறும் சாதத்துக்கு, நெய்ச்சோறுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல அட்டகாசமான அல்டிமேட்டான காம்பினேஷன். வீட்டில் இருக்கிற குறைவான பொருட்கள் வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த ஒரு லைக் கொடுங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிறது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை மேலே வெளியே எடுத்துடலாம். இப்போ நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா பெப்பர் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் ஒரு பாதி எலுமிச்சையோட ஜூஸ் சேர்த்துக்கலாம். கெட்டி தயிர், புளிப்பு இல்லாத கெட்டி தயிர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து பிசையும் போது சிக்கன் நல்லா சாஃப்டாகும். இப்போ பார்த்தீங்கன்னா பொரிச்சு வச்சு அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கையால் பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு இதை மினிமம் ஒரு மணி நேரம் இதை ஊற விடணும். அப்போ தான் நம்ம சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். வெளியே வச்சா போதும், ரெஃப்ரிஜரேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகே, த்ரோ நைட் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல சிக்கன் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அடிக்கனமான வாணலி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இது நல்லா காயட்டும். ஓகே, இப்போ நல்லா காஞ்சிச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். ஓகே, சோம்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ண சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஓகே, வெங்காயம் இப்போ ஓரளவு வதங்கிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும், வதக்கி விட்டுக்கலாம். ஓகே, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சு இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இது தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சிக்கன்லேருந்து வர்ற தண்ணியே போதும். நல்லா இது குக்காகி வந்துடும். ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இதை நல்லா கலந்து கொடுக்கணும், அப்படியே விடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் ஆகிட்டு நம்ம சிக்கன் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து நல்லா ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக வெந்து வந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் பருவத்தில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் 5 நிமிஷம் கூட குக் பண்ணிங்கன்னா நல்லா ரோஸ்ட் பக்குவத்தில் வந்துடும். இது வந்து ஒரு கிரேவி பக்குவத்தில் இருக்குது. ஓகே, இந்த மாதிரி நம்ம இறக்கிக்கலாம். ஓகே, ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான அல்டிமேட்டான நம்ம chicken gravy இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா கல் தோசைக்கு, அப்புறம் வெறும் சாதத்துக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல அட்டகாசமான காம்பினேஷன். கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு chicken gravy இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Ambience Kitchen subscribe பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.